Welcome to Banumathy Guru kitchen. Pillaiyar Chaturthi நல்லபடியாக நேற்று முடிஞ்சது. அது தொடர்ச்சியாக இன்னும் ஒம்பது நாள் கொண்டாட்டம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு முன்னாடி பிள்ளையார் வச்சுருக்காங்க. அதுக்கு பிரசாதம் வந்து புளியோதரை பண்ண போகிறோம். சுண்டலும் புளியோதரையும் நான் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறேன். அந்த புளியோதரை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் புளியோதரை கொஜ்ஜு பண்ணி சாதம் பண்ணி அதை வந்து நம்ம எப்படி அதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்ய போகலாம் வாங்க. கொஞ்சமாக, அதாவது ஒரு நான் வந்து இப்போ கால் கிலோ புளி, மெயினாக வந்து கால் கிலோ புளியை வந்து கரைச்சி இதில் வந்து இதே கிடையாது எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியாக புளியெல்லாம் எடுத்துட்டு நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா இது கால் கிலோ புளி. இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். வெந்தயம் நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு ரெட்டாக கொஞ்சம் அப்படியே சூப்பராக ஒரு மாதிரி நல்லா உடனே பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு மூணு கைப்பிடி தனியா எடுத்து வச்சுருக்கேன். சிகப்பாயிடுச்சு தனியா பாருங்கள், இது நல்லா சிகப்பாயிடுச்சு வெந்தயம். இப்போ வந்து பாருங்கள் நல்லா ஒரு மூணு கைப்பிடி, ரெண்டு ஒரு ரெண்டு நல்லா மூணு கைப்பிடி தனியா. இது வந்து எண்ணெய் போடாமல் வெறும் ட்ரையாகவே தான் இது வறுத்துக்க போகிறோம். ஏன்னா இந்த பொடி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்து நம்ம எடுத்து வச்சா கூட அது வந்து கெடாமல் நம்ம இன்னொரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் போடாமல் வறுத்தா தான் அந்த நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை இதுக்கு. தனியாக போட்டாச்சு. இதுக்கு ஒரு பதினஞ்சு மிளகா போட்டுக்கலாம். பதினஞ்சு பதினஞ்சு மிளகாயை போட்டு நல்லா வறுத்துடலாம். இது இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த புளியோதரைக்கு வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணி வச்சிடணும். ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே கூட புளியை ஊற போட்டு வச்சிடலாம். நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு. நல்லா தண்ணியில் ஊறி ஈஸியாக அந்த இது தேவையில்லாததெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு நல்லா கெட்டிமாக கரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை வறுத்து வச்சுக்கலாம். இதை வறுத்துட்டு கொஞ்சம் இதில் வந்து பெருங்காயமும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா கட்டி பெருங்காயம் இருந்தாக்கா கட்டி பெருங்காயம் போட்டு இதில் வறுத்துடலாம்.
நல்லா பவுட்ரு பண்ணும்போது அதுவுமே நல்லா பொடியாயிடும். அதனால இதிலே போட்டு பெருங்காயத்தை வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வந்தாச்சு, மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பொடி அந்த தனியா மிளகாய் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போது வந்து நல்லா ஒரு டூ ஹண்ட்ரட் நல்லெண்ணெய், இது வந்து பியூர் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். கொஞ்சம் எண்ணெய் நிறைய தான் விடணும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணால் கூட இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் மெத்தட் வேறு. ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் போட்டு மிளகாய் நல்லா ஒரு ஏழு எட்டு மிளகாய் போட்டாச்சு. மிளகாய் போட்டு வறுத்துருந்தா கூட இதுலேயே மிளகாய் போடணும். போட்டாச்சு. இப்போது புளி தண்ணி பாருங்கள், நல்லா கால் கிலோ புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் இதில் விட்டுடலாம். புளி தண்ணி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு உப்பு எவ்வளோ தேவைன்னு பார்த்து போட்டுடலாம். கல்லுப்பு நல்லா பாருங்கள், இவ்வளோ கல்லுப்பு போடணும். போட்டாச்சு. நெக் அப்புறமா வே ஒரு தேவையாக இருந்தால் பார்த்து போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இதை நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசனை போக இந்த புளி தண்ணி கொதிக்கணும். நாம் டைம் பார்க்காம மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இதை விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பாருங்கள், மேலெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் வந்தாச்சு. புளி வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சுன்னு அர்த்தம். ஃபுல்லாக எண்ணெய் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இங்கெல்லாம் எண்ணெய் தனியாக மெ மிதந்துட்டுருக்கு இந்த இடத்துலலாம். இப்போ நம்ம பொடியை வந்து போட போகிறோம். இதுக்கு தேவையான பொடி தான் இதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நம்ம எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டுடலாம். அப்போ தான் இந்த புளிக்கு வந்து இந்த பொடி சரியாக இருக்கும்.
பொடியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி தான் அது வந்து கையெல்லாம் தெறிக்கிற அளவுக்கு கொதிக்கும். இந்த பொடி போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நல்லா வறுத்தாச்சு பொடியை வந்து. இதுக்கு மேலே அதில் நல்லா மிக்சிங் ஆகணும், அவ்வளோதான். சாதம் பிசையறதுக்கு வந்து நம்ம எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து இதோட முடியலை. சாதம் பிசையும் போது நம்ம சில பொருள்களை சேர்த்து தான் நம்ம பிசைய போகிறோம். இப்போ சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அதை பார்க்கலாம். இப்போது சாதம் வந்து ஆற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு முக்கால் கிலோ அரிசி சாதம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லாவே நல்லா கமகமான்ற வாசனை இருக்கிற ஒரு நல்லெண்ணெய் இது. நல்லெண்ணெயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி இதை வந்து போட்டு நல்லா இதை வந்து கிளறி வச்சிடலாம். நல்லெண்ணெய் அரிசி நம்ம சாதத்துக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கணும். இப்போ வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட விடலாம் நல்லெண்ணெய். இதை விட்டு கிளறிட்டு இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் ஸ்டவ்வில் இப்போது தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வந்து ரொம்ப தேவையில்லை. நிறைய எண்ணெய் போட்டு புளிக்காய்ச்சல் அந்த இது செஞ்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சாதத்து மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் இதெல்லாம் வதங்கிறதுக்கு நம்ம நார்மலாக அளவாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் நிலக்கடலை கொஞ்சம் லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பும் இதில் சேர்த்துடலாம்.
இது வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்து நம்ம அந்த சாதத்து மேலே போட போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இது வந்து ஏன் இது இன்னும் அதுலலாம் அதிகமாக எண்ணெய் விடாமல் இருந்தால் இதில் நிறைய எண்ணெய் விட்டுருக்கலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் வறுக்கிற அளவுக்கு செவப்பாகிற அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன், போதும். அது சாதத்தில் அந்த பச்சை எண்ணெயை விடும்போது தான் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்துடுச்சு. நிலக்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இப்போ நம்ம வந்து கரெக்டான இதில் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா எண்ணெயில் ஒரு நிமிஷம் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் செவந்துடும். கரெக்டாக இருக்குது. இப்போ இப்போ வந்து நம்ம இதை சாதத்து மேலே போட போகிறோம். இப்போ இதை சாதத்து மேலே போட போகிறோம். இது வந்து இந்த மாதிரி செய்யும்போது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும்போது நல்லா கர கர கரன்னு நல்லாயிருக்கும். ஒரு டைப் வந்து தாளித்து அதுக்கப்புறம் புளி அந்த இது புளி தண்ணியை விட்டும் பண்ணுவாங்க. இப்போ போட்டாச்சு. இப்போது நம்ம இதை இப்போ இதை வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இதில் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இதில் நிறைய சாதம் இருக்கிறதுனால நான் பாருங்கள் இதை இதை வந்து நான் வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ சாதம் அந்த தாளிப்பு எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து இது வந்து எள்ளு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனலாக ஆப்ஷனல் தான். ஆனால் எள்ளு பொடி போட்டிங்கன்னா புளி சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்ததுன்னா நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு நல்ல சுவையாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டு பச்சை கருவேப்பிலை போட்டு ரெடி பண்ணிடலாம். புளியோதரை ரெடி. அருமையான ஒரு புளியோதரை. நீங்களும் கண்டிப்பாக இந்த வீட்டில் வந்து பிள்ளையார் வச்சுருந்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி ஏதான ஒரு நைவேத்தியம் வைக்கணும். கண்டிப்பாக இது மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இதே மாதிரி பண்ணுவாங்க.
பிள்ளையாருக்கு நைவேத்தியம் வைக்கிறதுக்கு புளியோதரை கொஜ்ஜு ரெடி. ரொம்ப டேஸ்டியான கொஜ்ஜு இது. நம்ம ஃபஸ்ட்டு தாளித்து பண்ணுறது ஒரு மெத்தட்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வே ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.